அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அலா குல்லி உம்மத்திஹி அஜ்மஈன். முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய ஃபத்ஹுர்ரப்பானி என்கிற நூலின் ஆன்மீக உபன்யாச விஷயங்களை தொடர்ந்து பேசி வருகிறோம். இது என்ன ஒரே மனசை சுத்தப்படுத்துறது, மனசை பக்குவப்படுத்துறது, மனசு மனசுனே போகுதே என்கிற எண்ணம் உள்ளத்தில் தோணலாம். அவுலியாக்களை பொறுத்த வரைக்கும் மனசு தான் முக்கியம், அதில் தான் விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது சரியானா எல்லாம் சரியாயிரும். நடைமுறையில் உள்ள ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு இந்த காலத்துக்கு இது தேவையான தலைப்பு என்பதை நான் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல தொழுகைக்கு போனப்போ ஒரு பொண்ணுக்கு ரெட்டை குழந்தை, ஒரு குழந்தை வஃபாத் ஆயிடுது. ரொம்ப வருத்தப்படுறாங்க. அடுத்த நாள் அந்த குழந்தையை தஃபன் பண்ணி முடித்த அடுத்த நாள் மதியம் இன்னொரு குழந்தையும் வஃபாத் ஆகுது, ரெட்டை குழந்தை. அப்போது அந்த மௌத்து வீட்டுக்கு போகும்போது அவங்க அழுத அழுக என்ன தெரியுமா? யா அல்லா, அல்லாவே, நான் உன்கிட்ட கேட்டனா, நீயா கொடுத்த, நீ ஏன் இப்படி எடுத்த அப்படின்னு சொல்லி அழுதாங்க. அல்லாஹ்வுடைய கதிரை, அவனுடைய இஸ்ஸத்தை, அவனுடைய கண்ணியத்தை உரிய முறையில் நாம் பாதுகாக்கிறது இல்லைன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஒமா கதருல்லாஹ ஹக்க கதிரி, அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை உரிய மாதிரி மக்கள் கொடுக்கறதில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். மூமின்களை பார்த்து தான், முஸ்லீம்களை பார்த்து தான் ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கள் குர்ஆன் சொல்லுது. அல்லாவை நம்புகிறவர்களே நம்பிக்கையை முறையா வையுங்க, ஹக்க தவக்குலிங்குது. அல்லாவை பயப்படுறோன்னு சொல்றவங்களே அல்லாவை உரிய முறையில பயப்படுங்கன்னு சொல்லுது. முறை ஒன்று உள்ளதல்லவா, அதுல நாம தவறுறோம். பெரும்பான்மையான பாமர மக்களுடைய வார்த்தைகளை கேட்கும் போதும் சில நேரங்கள்ல கொஞ்சம் இபாதத்துல உள்ள ஆளுக, தொழுக ஓதுல உள்ள ஆளுகள்ல சில நேரங்கள்ல அவங்களுடைய மனசுல இந்த ஈமான் பலவீனப்பட்டு போறது. இப்போ லாக்டவுனுடைய காலம், சில நபர்கள்ட்ட பேசும்போது சம்பளத்தை பற்றிலாம் பேசும்போது அவங்க நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்னு சொல்றது உண்டு. இப்போ எதிர்பார்த்தது கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூடுதலாக வேற கேட்டிருக்கிறாங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட. இப்போது பேசும்போதே அல்லாஹ் துவா செய்யலாமில்ல, அல்லாஹ் தருவான், அல்லாஹ் குறைச்சி தந்தாலும் அதில் ஒரு கயிறு இருக்கும், நம்ம எதிர்பார்த்தது கிடைக்காட்டியும் கொடுக்கப்பட்டதில் கயிறு இருக்கும்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நான் அல்லாட்ட கேட்டேன், அல்லாஹ் வந்து என்னால் முடிஞ்சது இவ்வளோதான், நீ மீதி அடியார்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்து கூடுதலாக கொடுங்கன்னு கேட்டேன் என்று தொழுகை, அமல், இபாதத்து உள்ள ஆட்களே இப்படி இருக்கிறாங்க.
அல்லாஹ் என்னால முடியல இவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கணும்னு சொல்ற அளவுக்கு அல்லாஹ்வுக்கு என்ன பற்றாக்குறை? அவன்கிட்ட இல்லையா? அவன் ஹசானால இல்லையா? இப்ப இந்த மாதிரி புரிதல்கள்ல நாம தவறு செய்யறோம். அல்லாஹ்வுடைய இஸ்ஸத்தை உரிய முறையில கொடுக்கறது இல்லை, அவனுடைய நம்பிக்கை, நம்முடைய தொழுகை, அமலை, இபாதத்து எல்லாத்தையும் காட்டிலும் உள்ளத்தை சரிப்படுத்தினா தான் அந்த அமல்கள் சரியாகும். அதனாலதான் வலிமார்கள் எல்லாம் கையில் எடுத்தது தொழுகையுடைய பணியோ இபாதத்துடைய பணிகளோ அல்ல, உள்ளத்தை பக்குவப்படுத்துற சரிப்படுத்துற பணி. உள்ள சரியா இல்லைன்னா எப்படி நம்முடைய அமல்கள் சரியா இருக்கும்? அல்லாஹ்வை பத்தி உரிய முறையில அவன் மேல அவனுடைய இஸ்ஸத்தை, அவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்தஸ்து கண்ணியம் இல்லை, இல்லாமல் இருந்து நம்முடைய அமல்கள்ல என்ன பிரயோஜனம்? நம்ம தொழுது என்ன பிரயோஜனம்? நம்முடைய தொழுகை பரிபூர்ணமான தொழுகை ஆகிறதுக்கு நாம உள்ள தளவுல ஈமான சரியா வச்சிருக்கிறதுல தான். அதாலதான் ஃபத்ஹுர்ரப்பானி இந்த கௌதநாயர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இந்த தொடர்கள்ல தொடங்கினதே இந்த மாதிரியான மக்களும் இருக்கிறார்கள். அவர்களோட குறை இல்லை, அது அவருடைய அறிவீனம், அவருடைய பலவீனம் இருந்தாலும் இந்த சரி செய்கிற பணியைத்தான் வலிமார்கள் செய்தார்கள். அதற்காகத்தான் இந்த மாதிரி ஆன்மீக கிதாபுகளை தொகுத்து வழங்கப்படுகிறது. கண்ணியத்திற்குள்ள அந்த வகையில மூன்றாவது தலைப்பாக பேசவிருக்கிறது இறை சிந்தனை, அல்லாஹ்வுடைய சிந்தனை. கௌதநாயர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ரெண்டாவது மஜ்லிஸ் இது. ஹிஜ்ரி 545 ஷவ்வால் பிறை 5 அன்னைக்கு பேசுறாங்க, பயான் பேசுறாங்க. இந்த பயான்ல நான் சுருக்கமாக இந்த பயானுடைய சுருக்கம் 5 விஷயத்தை வலியுறுத்துறாங்க கௌதநாயர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. என்னன்னா, முதல்ல சோதனை வருகிற போது மனம் தளரக்கூடாது, பொறுமையா இருக்கணும். ஏன்னா இப்போ இந்த மாதிரி நான் முன்னால் கூறிய உதாரணங்கள் எல்லாம் சோதனை கட்டத்துல எதிர்பாராது கிடைக்கும் போது ஏற்படுற விரக்தியில அல்லாவை பத்தி கண்ணியத்தை குறைத்து பேசிடுறாங்க மக்கள். அது கூடாதுங்கிறதான் இமாம் வலிமார்கள் எல்லாம் நமக்கு சரி செய்துட்டு வர்றாங்க. உள்ளத்துல அல்லாவை எப்படி வைக்கணும், வச்சாதான் நம்முடைய அமல் இபாதத்துகளுக்கெல்லாம் மதிப்பு இருக்கும். அப்போ சோதனை கட்டங்கள்ல பொறுமையா இருக்கணும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எதிர்பார்த்தது கிடைக்கல, அல்லது எதிர்பாராம ஏதாவது சங்கடங்கள் நம்மளை அணுகிருச்சுன்னு சொன்னா மனந்தளரக்கூடாது, பொறுமையா இருக்கணும். அல்லாஹ்வை நிந்திச்சு பேசிடக்கூடாது, அல்லாஹ்வுடைய கதிரை நாம முரண்பட்டு பேசிடக்கூடாது, பொறுமையா இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா கஷ்ட காலத்துல சிரமமான நேரத்துல சோதனையில தான் மனிதன் வழித வர்றான். எதிர்பாராமல் நடக்கிற சிரமங்களை தாங்கி கொள்ள முடியாம தான் தற்கொலைகள் நடக்கிறது. அல்லது எதிர்பார்த்தது கிடைக்கலைங்கிறப்போ மனிதன் நிராசை அடைகிறான், போதைக்கு அடிமையாகிறான், அல்லது சமூக குற்றங்களுக்கு ஆளாகிறான். இதுவெல்லாம் மனுஷனுக்கு ஆளாக்கப்படுறது சிரமமான நேரம். சந்தோஷமா இருக்கிற நேரத்துல அல்லாஹ் புகழ்ந்து தள்ளுவான். சிரமமான கட்டத்துல தான் அவனுடைய ஈமானே சோதிக்கப்படுது. அதனாலதான் அல்லாஹ் சோதனை கொடுக்கிறான் முஸ்லீம்களுக்கு. அப்போ சிரமமான கட்டங்கள்ல பொறுத்திருக்கணும்னு சொல்றாங்க ஓதனாய் ரலியல்லாஹு அன்ஹு. உண்மையிலேயே அவர்கள் சொல்லுகிற ஒரு வாசகம் என்ன தெரியுமா? அல் முஹிப்பூன. இது யாருக்கு? மூமின்கள்ல பல ரகம், மூமின்கள்ல இவர்கள் இப்படி இருப்பார்கள். முஹிப்பூன் யுபத்தலூன் ஃபயஸ்பிரூன்.
அல்லாஹ்வை விரும்புகிறவர்கள் சோதிக்கப்படுவார்கள், அந்த சோதனையின் போது பொறுமை கொள்ளுவார்கள். வயுல்ஹிமூன ஃபில் ஹைராத்தி மஅபலாயிஹிம், அவர்கள் அனுபவிக்கிற சோதனைகளோடு சேர்ந்தே அவர்களுக்கு உள்ள நல்லது செய்யும் போடப்படும். சோதனையின் போது வலிதவர்கள் உண்டு, அல்லாஹ்வை நிந்திச்சு பேசுறவங்க உண்டு, இப்படி செஞ்சுட்டே அல்லாஹ் நான் கேட்டனா அப்படின்லாம் கேட்கிற ஆட்கள் உண்டு. சோதனையின் போதும் கூட உள்ளத்துல அல்லாஹ் ஒரு பக்குவத்தை தருவான். இது அல்லாஹ் தந்த சோதனை, அல்லாஹ் சரி செய்வாங்கிற. யுல்ஹிமூன ஃபில் ஹைராத்தி மஅபலாயிஹிம், அவர்கள் அனுபவிக்கிற சிரமங்களோடு சேர்த்து அவர்களுக்கு நல்லவைகள் போடப்படும். அப்ப கூட அல்லாஹ்வை நிந்திச்சு பேசிட மாட்டாங்க. அதுதான் முஹிப்பீன்கள். அல்லாஹ்வை விரும்புறவர்களுக்கு இந்த உள்ளம் தரப்படும். அப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. சோதனை சிரமம் வருகிற போது பொறுமையா இருக்கணும். அதை முதல்ல கடைபிடிங்க. அந்த பொறுமை தான் அல்லா இடத்துல நம்மளை நெருக்கி வைக்கும். பொதுவா அவுலியாக்கள் யார்? அவுலியாக்களை உண்டு பண்ணுபவர்கள் சொல்லுகிற செய்தின்னா, அல்லாஹ் விரும்பி அல்லாஹ் வேணும்னு. உலகத்துல பெயர் வேணும், புகழ் வேணும், அந்தஸ்து வேணும், காசு வேணும், பெரிய லட்சியத்திற்கு அந்த லட்சியம் நிறைவேற நல்ல இடத்துல இருக்கணும். யார் யாருக்கும் என்னென்னமோ லட்சியங்கள் இருக்கிறது. அல்லாஹ் வேணும் என்ற லட்சியம் உள்ளவர்களுக்கு இந்த செய்தி. அல்லாஹ் வேணுமா, இப்படி எல்லாம் இருக்கணும். முதல்ல சிரமப்படுத்துகிற போது, சிரமங்கள் அனுபவிக்கிற போது அல்லாஹ்வை நிந்திக்க கூடாது, பொறுமையா இருக்கணும். ரெண்டாவது, நம்முடைய லா இலாஹ இல்லல்லாஹ்வை பிரயோஜனமா இருக்கணும். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொல்லிட்டு நம்முடைய அமல்களை சரிப்படுத்தணும். தொழுகை, அமல், இபாதத்து, நோன்பு, ஜக்காத்து, சதக்கா போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் சொன்ன மாதிரி செய்யணும். சுருக்கமாக சொன்னால் அல்லாஹுவின் ஆணைகளுக்கு இணங்கி நடக்க வேண்டும், அல்லாஹ் வேணான்னு சொன்னதை தவிர்த்து நடக்க வேண்டும். இவைகளை எல்லாம் சரியாக கடைபிடித்தால்தான் நீ சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் பிரயோஜனம். லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னா முஸ்லிம். அந்த எப்போ அந்த kalima பிரயோஜனமாகுதுன்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி நம்முடைய அமல்களை இஹ்லாஸான முறையில அல்லாஹ்வின் ஆணைகளை ஏற்றும் அவன் தவிர்த்தவைகளை தவிர்த்தும் வாழுகிற போது kalima லா இலாஹ இல்லல்லாஹ் பலன்படும். எனவே கலிமாவை பலனுள்ளதா அமையுங்க. அதுக்கு என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய ஆணைகளை இணங்கி நடக்கணும், அல்லாஹ் வேணான்னு சொன்னதை நாம தவிர்த்து நடக்கணும்னு சொல்றாங்க. முதல்ல சோதனைகள்ல பொறுமை, ரெண்டாவது கலிமாவை பலனுள்ளதாக ஆக்க வேண்டும், மூணாவது நம்முடைய ஆன்மாவை அறியும் ஆசிரியரை தேட வேண்டும். அது எப்படி உள்ளத்தில் இருக்கிறத இன்னொருத்தர் தெரிஞ்சுக்குவாங்க? முடியும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய சபைக்கு ஒருத்தர் வர்றார். வர்றப்போ ஒரு அந்நிய பெண்ணை பார்த்துட்டு உள்ள நுழையிறார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்கள் கண்ணில விபச்சாரத்தினுடைய அசர் அடையாளம் தெரிகிறது என்று சொன்னாங்க. அந்நிய பெண்ணை பார்த்தா விபச்சாரம், கண்ணூர் செய்கிற விபச்சாரம் இல்லையா? எப்படி தெரிந்தது? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் நிறைய பேருக்கு அல்லாஹ் அகமியத்தை காட்டி கொடுக்கிற சில பேர் இருக்கிறார்கள் இங்கே. அந்த மாதிரி ஆட்களை ஆசிரியர்களை தேர்ந்தெடு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு உதாரணம் சொல்றாங்க.
ஹவுஸ் என்கிற ஒரு குருநாதர் இருந்தார். அவருடைய மாணவர் வந்து கேட்கிறாரு, எப்ப எனக்கு இந்த குருடு போகும், குருட்டுத்தன்மை போகும் அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது அகக்குருடு. அப்போ அவங்க சொல்றாங்க, முதல்ல இந்த குருட்டை சரி செய்யற டாக்டர் ஒருத்தரை தேர்ந்தெடு, அவரு மேல முதல்ல நல்லெண்ணம் வை, இவர் கொடுக்குற மாத்திரை நம்மளை சரிப்படுத்தும் நினை, அப்புறம் அவர் கொடுக்குற மாத்திரை வாங்கி சாப்பிடு, அது எவ்வளவு கசப்பா இருந்தாலும் சாப்பிட்ரு, அதை சாப்பிட்டு நமக்கு நல்லா போயிரும், இவர் கொடுத்த மாத்திரை நமக்கு வேலை செய்யும் நம்பிக்கையோட இரு, கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிரும்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, நம்முடைய அகக்குருடை, நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய், இப்ப நம்ம சொன்னோமே அல்லாஹ்வை தொழறது பெருசு இல்லை, மனசுல நம்ம அல்லாஹ்வை எப்படி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தான். இந்த அகக்குருடுகளை நீக்குகிற ஒரு ஆசானை, ஆன்மாவை அறியக்கூடிய ஆசானை நீங்கள் கண்டுபிடியுங்கள். அவரிடத்திலே பயிற்சி பெறுங்கள். அவர்கள் தருகிறது எவ்வளவு சிரமமா இருந்தாலும் அந்த பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளுங்க. இவங்க நமக்கு அல்லாஹ்வை காட்டி தருவாங்கன்னு பொறுமையா இருங்க, அல்லாஹ் நமக்கு கிடைப்பான். அதுதான் வலிமார்கள் ஷெய்குமார்களுடைய பையத்தை சொல்றாங்க. ஷெய்குமார்களை தேடணும், காமிலான ஷெய்கிட்ட பையத்து வாங்கணும். அவர்கள் நமக்கு தருகிற பயிற்சிகள் எல்லாம் நாம் சரியாக செய்து முடித்து நம்பணும், அல்லாஹ் கிடைப்பான்னு. நம்மளை அல்லாட்ட அவங்க கூட்டு போவாங்க. அகமியத்தை அறியும் ஆசான்கள் தான் நமக்கு சிறந்த எதிர்காலத்தையும் தர முடியும். ஒரு தடவை அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய அவங்க ஃபிக்ஹ் பாடம் நடத்திட்டு இருப்பாங்க, நிறைய மாணவர்கள் படிப்பாங்க. அப்போ கதவு ஓரத்துல ஒரு பையன் நின்று கேட்டுட்டு போயிடுவார். கொஞ்ச நாள் அவர் வருவார், கதவு பக்கம் நிற்பார், கேட்பார், போயிடுவார். ஒரு நாள் அந்த பையனை காணோம். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்குறாங்க, எங்க அந்த பையனை காணோமே அப்படின்னப்போ, இல்லை அவங்க வீட்டில் வறுமை, அவரை வேலைக்கு அனுப்பிச்சாங்க, அவர் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நின்றுட்டு வீட்டுக்கு போனார். கடைசியாக சம்பளம் எங்கன்னு கேட்டப்போ இல்லை, அதனால அவங்க அம்மா அப்பாவும் வருத்தப்பட்டு வேலைக்கு போச்சோன்னு கட்டி மறுபடியும் வேலைக்கே போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாணவருடைய வீடு தேடி போய் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மாணவருடைய பெற்றோர்கிட்ட பேசுகிறாங்க. உங்கள் புள்ள நல்லா படித்து பெரிய ஆளாக வருவார், அனுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. நாளை ஒரு மிகப்பெரிய ஈராக்கினுடைய மாபெரிய நீதிபதியாக உங்கள் மகன் விளங்குவார், அரசரின் கையில் ஃபாலூதா ஊட்டப்படுவார் என்று ஒரு துவா செஞ்சுட்டு அவங்க பெற்றோர்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு போய், அது மட்டும் இல்லை, உங்கள் மகன் சம்பாரித்து என்ன வருமானம் ஈட்டி கொண்டு வர்றாரோ அதை நான் தர்றேன், நான் அவருக்கு பணம் கொடுத்து படிக்க வைக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவையில ஒரு மிகப்பெரிய சட்ட சிக்கல். அப்போ நீதி அரசராக இருப்பவர் ஹஜரத் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க அந்த சட்ட சிக்கலை ரொம்ப இலகுவா தீர்த்து வைக்கிறாங்க. ஹாரூன் ரஷீத் மன்னருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவர் சாப்பிட்டு இருந்த உயர்தரமான ஃபாலூதாவை அவங்களுடைய நீதிபதிக்கு ஊட்டு விடுறாங்க அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஊட்டு விட்டோன்னே அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழுகுறாங்க. ஏன் அழுகிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சின்ன வயசுல நடந்த இந்த சம்பவம், எங்க அத்தா அம்மாட்ட எங்க உஸ்தாது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வாக்கு கொடுத்தாங்க, உங்க பிள்ளைக்கு நாளை அரசர் ஃபாலூதா ஊட்டுவார், அந்த அளவுக்கு உங்க பிள்ளை பெரிய ஆளா வருவார்னு சொன்னாங்க. நான் வெறும் வாயளவுல நினைச்சேன், அல்லாஹ் இதை கபூல் செஞ்சு கொடுத்துருக்கிறானேன்னு அழுதாங்க. நம்ம அகமியங்களை அறிகிற ஆசான்கள் இருக்கிறார்கள், நம்முடைய எதிர்காலங்களை தெரிகிற ஆசான்கள் இருக்கிறார்கள். அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட இருந்து மருந்து வாங்கி அகக்குருட்டை சரி செய்யுங்கள் என்று மூன்றாவதாக ஆன்மாவை சரி செய்யும் ஆசிரியரை கண்டுபிடியுங்கள், அவர்களோடு இணங்கி இருந்து அவர்கள் சொல் கேட்டு வாழுங்கள், சரியாகும் என்று சொல்கிறார்கள். நாலாவது, குர்ஆன் ஹதீஸ் சொல்லுகிற வழியில வாழ்க்கையை அமைத்து இறை இல்லத்தோடு, மஸ்ஜிதுகளோடு, பள்ளிவாசல்களோடு உங்கள் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லவ் நஸல மினஸ்ஸமாஇ நாருன் லமா நஜா மின்ஹா இல்லா அஹ்லுல் மசாஜித். அல்லாஹ்விடத்திலிருந்து மேலிருந்து ஒரு நெருப்பு அதாபாக இறங்குகிறது என்றால் அந்த அதாபு எல்லாரையும் பாதிக்கும், இல்லா அஹ்லுல் மசாஜித், அதிலிருந்து தப்பிக்கிறவங்க யாருன்னா பள்ளிவாசலுக்குள் இருப்பவர்கள் தான், பள்ளிவாசல்காரர்கள் தான் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய இல்லத்தில் இருப்பவர்களை தவிர அதாபு எல்லாரையும் பீடித்து விடும் சொல்றாங்க. இப்ப பள்ளிவாசலுக்குள் இருப்பது என்பது இறைவனின் அதாபை விட்டு நாம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பான சூழல் என்பதை சொல்லி அல்லாஹுவின் இல்லங்களை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்பதாகவும் சொல்லுகிறார்கள். குர்ஆன் ஹதீஸின் படி வாழ்க்கை அமைத்து இறையில்ல தொடர்பை வலுப்படுத்த வேண்டும் என்பதாக நான்காவதாக சொல்லுகிறார்கள். அஞ்சாவது, அல்லாஹ்வுடைய சிந்தனையை எப்போதும் கொண்டிருக்க வேண்டும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஃபக்குரு சாஅத்தின் ஹைரும் மின் கியாமி லைலா. ஒரு நாள் இரவு முழுக்க நின்று வணங்குவதை விட கொஞ்ச நேரம் அல்லாஹ்வின் சிந்தனையில் இருப்பது மிகச்சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அல்லாஹ்வுடைய சிந்தனை எப்போதும் இருக்கணும், எப்போதும் இருக்கணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாபெரிய வீரர் இல்லையா? அவங்களுடைய வீரத்துக்கு ஒரு பக்கம் வரலாறுல இருக்குன்னா, அவங்க அழுததுக்கான ஒரு பக்கம் மறுபக்கம் வரலாறுல இருக்கும். நிறைய அழுது இருக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எதுக்கு அழுதாங்க தெரியுமா? அல்லாஹ்வை நினைச்சு நினைச்சு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அழுதாங்க. எங்காவது என்னுடைய ஆட்சியில் கேட்பாரற்று ஒரு ஆடு செத்து விட்டது என்றால் அந்த ஆட்டை குறித்து அல்லாஹ் என்ன விசாரிப்பானோ நான் பயப்படுறேன்னு அழுதாங்க. அது மாத்திரம் இல்ல, அல்லாஹ் எல்லாரையும் சொர்க்கத்துக்கு நசீபாக்கி ஒருத்தரை மட்டும் நரகவாசின்னு தீர்மானிச்சா, ஒருவேளை கற்பனையில் அப்படி இருந்தால் அந்த ஒருத்தனை நான் இருந்துருவனோன்னு பயப்படுறேன்னு அழுதாங்க. சின்ன சின்ன விஷயங்களில் அல்லாஹ்வை அஞ்சி அழுது இருக்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் எடுத்து வைக்கிற எல்லா எட்டிலும் இறை சிந்தனையோடு பயணித்தார்கள். அதனால்தான் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்து தந்தான். எல்லா காரியத்திலையும் அல்லாஹ்வை நினைக்கணும், அல்லாஹ்வின் சிந்தனை இருக்கணும். அப்போதுதான் நம்முடைய காரியங்கள் சரிபடும் என்பதை சொல்லி ஹஸரத் கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹுடைய இந்த இரண்டாம் அமர்விலே அவர்கள் சொல்லு வருகிற செய்தி 5. இந்த அஞ்சும் ரொம்ப முக்கியம். என்னன்னா, முதல்ல நாம் அனுபவிக்கிற சிரமத்தில் சங்கடத்தில் அல்லாஹ்வை நிந்திக்காமல் பொறுமையோடு இருக்க வேண்டும். முதல்ல சோதனையிலும் சிரமத்திலும் பொறுமை காக்க வேண்டும். ரெண்டாவது, நாம் சார்ந்திருக்கிற கலிமா லா இலாஹ இல்லல்லாவை முறையாக பயன்படுத்த வேண்டும். அது அல்லாஹ்வின் ஆணைக்கிணங்கி நடக்கவும் அவன் தவிர்ந்திருக்க சொன்னதை தவிர்ந்து வாழுவதும் ஆகும். மூணாவது, ஆன்மாவின் குருட்டை, ஆன்மாவின் நோயை அறிகிற ஆசான்களை, ஷெய்குமார்களை கண்டுபிடித்து அவர்களிடத்தில் பயிற்சி பெறுங்கள், பக்குவம் பெறுங்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களை கூட்டி போவார்கள், மனதின் வியாதிகளை சரி செய்வார்கள் என்று மூன்றாவதாக ஆன்மீக ஆசான்களை கண்டு அவரிடத்திலே பயிற்சி பெறச் சொல்லுகிறார்கள். நாலாவது, அல்லாஹுவின் இல்லமான பள்ளிவாசலோடு தொடர்பை வலுப்படுத்தி சதாவும் அல்லாஹ்வினுடைய இபாதத்தில் ஈடுபடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அஞ்சாவதாக, அல்லாஹ்வின் சிந்தனையில் எப்போதும் இருக்க வேண்டும். நாம் நல்லதோ கெட்டதோ என்ன செஞ்சாலும் அல்லாஹ் எனக்கு கூலி கொடுப்பாங்கிற எண்ணமும் அல்லாஹ் என்னை தண்டிச்சிருவானோங்கிற பயமும் எப்போதும் நம்முடைய காரியங்கள் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஓதுநாயம் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற வலிமார்களுடைய வாழ்வில் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற இந்த மனப்பக்குவங்களை, இந்த இறை சிந்தனைகளை உள்ளெடுத்து வாழுகிற நல்ல நசீபையும், உள்ளத்தை தூய்மைப்படுத்தி அல்லாஹ்வை அடைகிற நற்பாக்கியவான்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.